இந்த காணொளியில் UiPath Autopilot மற்றும் ஐ நான்கு பயன்பாட்டு வகைகளில் ஒருங்கிணைத்ததை காண்பித்து AI சார்ந்த தானியக்கத்திற்கான திறனைக் காட்டுகின்றோம். இந்த அமைப்பு இன் வாங்கும் ஆர்டர் PO மற்றும் ஒரு போட்டாவின் Invoice தரவை ஒப்பிடுகிறது. முதலில் Read invoice dot என்ற சாதாரண கட்டளையுடன் செயல்முறை தொடங்கப்படுகிறது. இதனால் P D F இணைப்பை பொதிந்த சமீபத்திய மின்னஞ்சலை பெறும் தானியக்க வேலைவழி தொடங்குகிறது. இன் Document Understanding திறன்களை பயன்படுத்தி கணினி போட்டாவில் உள்ள முக்கிய விவரங்களை பெறுகிறது. இதில் போட்டா எண், PO எண் மற்றும் ஒவ்வொரு பொருளின் விவரங்களையும் உள்ளடக்கிய கட்டமைப்புடைய பட்டியலும் அடங்கும். அடுத்து இல் உள்ள PO விவரங்களை பெறக்கு கட்டளையிடுகின்றோம். இது BAPI கட்டளையால் செய்யப்படுகிறது. அதன் மூலம் தரவை விரைவாக பெற முடிகிறது. Scenario ஒன்று, Perfect Match. முதல் சூழலில் போட்டா மற்றும் PO தரவுகள் சரியாக பொருந்துவதால் தரவின் இடை ஒற்றுமை உறுதி செய்யப்படுகிறது. பின்னர் Autopilot இந்த தரவை विशல்சி செய்து ஒப்பீட்டின் அடிப்படையில்洞வுக்களை உருவாக்கி முடிவுகளை மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் வழியாக டெஸ்ட் ரோபோட் குழுவுடன் தானியக்கமாக பகிர்கிறது.
Scenario two, Missing P O items. இரண்டாம் சூழலில் இல் உள்ள சில PO பொருட்கள் போட்டாவில் இல்லாமலிருக்கின்றன.
AI இயங்குபடுத்தப்பட்ட இந்த அமைப்பு இந்த வேறுபாடுகளை திறமையாக கண்டறிந்து தரவுக்கூட்டங்களுக்கிடையிலான சரியான வித்தியாசங்களை குறிப்பிடுகிறது. கண்டறியப்பட்ட பிறகு Autopilot இந்த பிரச்சினைகளை மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் மூலம் தெளிவாகத் தெரிவித்து சீர்செய்யும் செயல்முறையை எளிதாக்குகிறது. Scenario மூன்று, நான்எக்ஸிஸ்டன்ட் PO. மூன்றாவது சூழலில் வில் இல்லாத ஒரு PO எண்ணை குறிப்பிட்ட போட்டா உள்ளடக்கப்படுகிறது. Autopilot உடனடியாக இந்த முரண்பாட்டைக் கண்டறிந்து போட்டாவில் உள்ள தவறான டைப் பிழையை குறிப்பிடுகிறது.
இந்த உரை மீண்டும் மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் வழியாக கூறப்படுகிறது. ஒரு PO கிடைக்கவில்லை என்பதற்காக இதை வழக்கமான R P I மூலம் தொழில்நுட்ப ரீதியாக கைப்படுத்த முடியும் என்றாலும், இன் கூடுதல் மதிப்பு இங்கே தெளிவாகிறது.
சாதாரண வாடகை வேட்கையாளர்கள் போட்ஸ் இப்பிரச்சினையை மட்டும் குறிப்பது தவிர, Autopilot உறுதி பொறுப்புடன் சூழலினையும் ஆராய்ந்து நேர்முகமான விளக்கத்தை வழங்குகிறது. Scenario நான்கு, எக்ஸ்ட்ரா இன்வாய்ஸ் ஐட்டம்ஸ். இறுதி சூழலில் SAPஇல் காணப்படாத கூடுதல் பொருட்கள் போட்டாவில் உள்ளன. இந்த கூடுதல் பொருட்களை Autopilot சரியாக கண்டறிந்து முடிவுகளை மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் மூலம் பகிர்கிறது. இதன் மூலம் முழு தெளிவையும் தரவின் முழு ஒழுங்கையும் உறுதி செய்கிறது. கன்க்ளூஜன். இந்த காட்சியில் UiPath போட்டாக்களில் உள்ள கட்டமைப்புப்படுத்தப்பட்ட தரவை மின்சாற்றாகப் பெறுதல், SAP இருந்து துல்லியமான தகவல்களை மீட்டெடுத்தல் மற்றும் இரண்டு அமைப்புகளுக்கிடையிலான முரண்பாடுகளை கண்டறிந்து தீர்க்க ஏ பயன்படுத்தும் திறனை வலியுறுத்துகின்றது. UiPath Autopilot மூலம் நிறுவனங்கள் துல்லியமான தானியக்க முடிவெடுப்பை அணையுள்ளவாறு நிறைவேற்றி செயல்திறன் மேம்பாட்டையும் தரவின் நம்பகத்தன்மையையும் உறுதி செய்யலாம்.